ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
ஜெய்பீம் படத்தின் உண்மை சம்பவத்தில் காவல்துறையினரின் அத்துமீறலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இறுதி இழப்பீடு வழங்குவது குறித்து நிலைப்பாட்டை தெரிவிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜகண்ணு என்பவர் காவல்துறையினர் சித்திரவதையில் உயிரிழந்தார். கணவரை மீட்டுத் தரக்கோரி ராஜகண்ணுவின் மனைவி பார்வதி தாக்கல் செய்த வழக்கில் உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் காவல்துறையினருக்கு எதிராக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் காவல்துறையினருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அதேபோல பாதிக்கப்பட்ட ராஜகண்ணுவின் மனைவி மற்றும் உறவினர்களுக்கு இடைக்கால இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி இடைக்கால இழப்பீடாக ராஜகண்ணு மனைவிக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், ராஜகண்ணுவின் சகோதரி ஆச்சிக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும், ஆச்சியின் மகன் குள்ளனுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மற்றொரு மகன் குழஞ்சியப்பன் உட்பட ஐந்து பேருக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும் இழப்பீடு வழங்கப்பட்டது. இந்நிலையில் காவல்துறையினரின் அத்துமீறலால் பாதிக்கப்பட்ட ராஜகண்ணுவின் உறவினர்களான தங்களுக்கு பொது சட்டப்படி இறுதி இழப்பீடு வழங்கக் கோரி ராஜகண்ணுவின் சகோதரி மகன் குழஞ்சியப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தனது மகனுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும், சிறப்பு சட்டத்தின் கீழ் வீட்டுமனை மற்றும் நிவாரணங்கள் வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் கோரியுள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் இறுதி இழப்பீடு வழங்குவது தொடர்பாகவும் சிறப்பு சட்டத்தின் கீழ் வீட்டுமனை அரசு வேலை வழங்குவது குறித்த நிலைப்பாட்டை தெரிவிக்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். ராஜகண்ணு மரணத்திற்கு நீதி கேட்டு அவரது மனைவி பார்வதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் நடத்திய சட்ட போராட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் நடிகர் சூர்யா நடிப்பில் ஜெய்பீம் திரைப்படம் தயாரிக்கப்பட்டது.